டாவோஸ் சுவிஸ் நாட்டிற்கு வருகை தந்திருக்கும் அன்பு தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த காலை வணக்கம். சுவிஸ் நாட்டில் வளர்ந்த ஒரு பெண்மணி என்ற முறையில இந்த நாள் மிக ஒரு உணர்வுபூர்வமான ஒரு எமோஷனலான ஒரு நாள்னு தான் நான் சொல்லுவேன். நானே இந்த உலகத் தலைவர்கள் கூடும் இந்த மாநாட்டில் நானும் பங்கு பெற்றி இருக்கிறேன். ஆண்டுதோறும் பாக் ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவு ஆட்கள் தான் ஒரு எங்கட தோல் நிறத்திலேயே அங்கே இருப்பார்கள். அந்த இடத்துல இன்று நாங்கள் ஒரு தமிழ் தமிழ் மக்களாக கூடியிருக்கிறோம். மிகவும் பெருமையாக இருக்கிறது. அந்த வாய்ப்பை அளித்த அருட்தந்தை ஜெகத் கஸ்பர் ராஜ் அவர்களுக்கும், அவரை பார்க்கறதுக்காக நான் மிகவும் சந்தோஷமாக இன்றைக்கு வந்திருந்த நான் சூழல் காரணமாக அவராலும் வர முடியவில்லை. டாக்டர் ஸ்ரீ அண்ணாவிற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுகளும். இப்படி ஒரு நிகழ்வை உருவாக்குறது எவ்வளவு கடினம் என்று எனக்கு தெரியும். அதை நீங்கள் வந்து சுவிஸ் நாட்டில் சாதிச்சிருக்கிறீர்கள். இந்த ரைஸ் அமைப்பிற்கு நான் நினைக்கிறேன் இப்ப தமிழர்களாக நாங்கள் ஒன்றிணைந்து எவ்வளவோ சாதிக்கலாம். அந்த வகையில இங்க ஒரு வெள்ளிக்கிழமை காலம உலக நாடு அனைத்திலும் இருந்து தமிழ் நபர்களாகிய நீங்கள் இங்கு வருகை தந்திருக்கிறீர்கள். ஒரு சுவிஸ் தமிழ் பெண்ணாக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். ஈஸ்டர்ன் ப்ராவின்ஸ் கவர்னர் திரு தொண்டமான் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும். இங்கு வருகை தந்ததற்கு மிக்க நன்றி. இங்கு தமிழ் எக்கனாமிக் ஃபியூச்சர், எங்களுடைய தமிழ் பொருளாதார எதிர்காலம் என்று கூறும்போது இந்த இடத்துல வந்து நாங்கள் அந்த எனக்கு இந்த அரிய வாய்ப்பை தந்தமைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஃபாதர் வந்து கூறியிருந்தார், நான் நினைச்சு நான் ஃபாதருக்கு வந்து ஞாபகம் இருக்கும் என்று. எனக்கு அப்பொழுது ஒரு பதிமூன்று பதினாலு வயது இருக்கும். ஒரு பேச்சு போட்டியில ஃபாதரை நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்திருந்தேன். நான் அவர் கூறிய அந்த வாழ்த்து வாழ்த்து சொற்கள் இன்றும் என்னுடைய மனதில் இருக்குது. நீண்ட காலமாகிவிட்டது. ஆனால் அவர் வந்து ஒரு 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 தமிழ் பெண்ணுக்கு, ஒரு ஒரு சின்ன பிள்ளைக்கு அந்த காலத்துல அவர் கொடுத்த அந்த வாழ்த்து உரை நான் நினைக்கிறேன் எனக்கு எப்பவும் ஒரு உந்து சக்தியா இருக்குது. எனக்கு இன்றைக்கும் அது ஞாபகம் இருக்குது. அப்பாவோட இருந்து அவருடைய ஒலிபரப்புகளை கேட்கறதும் எனக்கு மிகவும் சந்தோஷமா இருக்கிறது. அந்த வகையில வந்து இந்த இந்த தருணம் இந்த இது ஒரு அரிய வாய்ப்புன்னு தான் நான் சொல்லுவேன். டாக்டர் ஸ்ரீயா, நான் உங்களை பற்றி சொல்லி இருந்தேன். நான் நீங்களும் எங்க என்ன கண்டாலும், எங்களுக்கு ஆளையால வடிவா தெரியாது, ஆனா எங்க கண்டாலும் நீங்கள் வந்து என்ன ஒரு பர்சனலா தெரிஞ்ச ஆள் மாதிரி நான் செய்யற வேலைகளை தூரத்துல இருந்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நான் நினைக்கிறேன் இன்றைக்கு நான் பேச இருக்கிற அந்த அந்த உரையின்ற முக்கிய நோக்கமும் வந்து அந்த தமிழ் பெண்களை எப்படி நாங்கள் முன்னுக்கு கொண்டு வரலாம், ஒரு தலைமைத்துவம் எவ்வளவு முக்கியம்.
திரு அபிஜுன தமிழ் பெண் ஒரு பொசிஷன்ல இருக்கிற மாதிரி தான். அப்ப அது எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது. அது என்னுடைய அடையாளம் என்று அதை அவையில் முன்னோக்கி வச்சு பார்க்கினோம். அது என்னுடைய என்னுடைய பேச்சு என்னை பற்றி இல்லை, ஆனா என்னுடைய அனுபவம் ஊடா நிச்சயமா ஒரு சில விஷயங்களை இன்று உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புறேன். எனக்கும் ஏழு நிமிஷம் தான். அப்ப நான் துண்டு வாங்காமல் ட்ரை பண்றேன். நான் என்னுடைய பயணம் வந்து கிளிநொச்சியில ஆரம்பிச்சது. கிளிநொச்சியில நான் பிறந்த நான். சென்ற ஆண்டு இருபது ஆண்டுகளுக்கு பிறகு கிளிநொச்சி போற வாய்ப்பு எனக்கு கிடைத்திருந்தது. ஆஹ் உங்கள் அனைவருக்குமே தெரியும் எங்களுடைய நாடு எந்த அளவுக்கு போர் சூழலால எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டது. ரெண்டு வயசுல வந்து என்னுடைய அப்பா அம்மாவுடன் சுவிஸ் நாட்டுக்கு புலம்பெயர்ந்த நாங்கள். அந்த காலத்துல இருந்தே என்னுடைய அப்பா அம்மாவுக்கு எப்பவும் முக்கியம் நான் ஒரு தமிழ் பண்பாட்டு அந்த விழுமியங்களோட அந்த ஒரு ஒரு என்னோட கிரவுண்டட் அந்த ரூட்ஸ் எனக்கு இருக்கணும், அந்த பண்பாடு எனக்கு தெரியணும்ட்டு. இன்றைக்கு நான் உங்களுக்கு முன்னாடி நின்று தமிழ்ல பேசுறேன்டாலும் அதுதான் முக்கிய காரணம். எந்த அளவுக்கு தமிழ் என்னோட பயணித்திருந்தாலும் அந்த சுவிஸ் நாட்டின் பண்பாடும் என்னோட பயணிக்குது. அதுதான் நான் நினைக்கிறேன் எங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு ஒரு ஸ்ட்ரென்த் என்று நான் சொல்லுவேன். நாங்கள் வந்து தமிழர்களாக நாங்கள் இருக்கிறோம். ஆனா நாங்கள் இருக்கிற அந்தந்த நாட்டுல வந்து நாங்க பெருமைப்படு பெருமைப்படுற ஆட்களாக நல்ல நல்ல பொசிஷன்ஸ்ல நாங்க இருக்கிறோம். அதுதான் இந்த ரூமுக்குள்ள நான் பார்க்கும்போது அதுதான் எனக்கு தெரியுது. அது மிகவும் பெருமையா இருக்குது. என்னுடைய வேலை மூலமா நான் முக்கியமா ஆப்பிரிக்கா மற்றும் லத்தீன் அமெரிக்கா கண்டங்கள்ல தான் நான் முக்கியமா வேலை செய்திருக்கிறேன். அந்த அனுபவம் என்று பார்க்கும்போது நான் முக்கியமா பார்த்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனா இன்றைக்கு என்னுடைய பேச்சின் ஊடாக நான் உங்களுக்கு அந்த தமிழ் பெண்கள் அந்த எக்கனாமிக் எம்பவர்மெண்ட் எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை இன்னொருக்கா வலியுறுத்த இருக்கிறேன். முதலாவதாக எந்த அளவுக்கு தமிழ் பெண்களுக்கு தமிழ் பிள்ளைகளுக்கு கல்வி முக்கியம், பெண்களுக்கு பொதுவாக அது முக்கியம். ஆனால் எந்த அளவுக்கு கல்வி தான் எங்களுக்கு ஒரு ஒரு ஆயுதமா இருக்கும். நாங்க தனித்துவமா இப்ப ஒரு கணவரோ கணவர் இல்லையோ அந்த யார் எங்களுக்கு வாழ்க்கை துணை இருக்கோ இல்லையோ, ஆனால் ஒரு தனித்துவமா பயணிக்கிற அந்த தெம்பை தரக்கூடியது எங்களுடைய கல்விதான். அது மிக மிக முக்கியம். அதோட அதிகாரம் அளித்தல், எம்பவர்மெண்ட். இப்ப எங்களுக்கு பெண்களுடைய உரிமைகள் சரி, அல்லது சிறு பெண் பிள்ளைகளுடைய உரிமைகள் சரி, அந்த உரிமைகள் எத்தனை நாடுகள்ல வந்து இல்லாம போகுது. எங்களுக்கு எங்களுடைய நாட்டிலேயே எங்களுக்கு பொதுவாகவே உரிமை இல்லாம போனது. ஆனால் இப்ப பெண்கள் நாங்கள் இப்ப சுவிஸ்ல கூட பார்த்தா, இப்ப நான் நினைக்கிறேன் சுவிஸ்ல ஒரு பதினையாயிரம் அறக்கட்டளைகள் இருக்குது. அதுல ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் தான் பெண்களாக அந்த பொசிஷன்ல இருக்கணும். சுவிஸ் நாட்டுக்கே அந்த பிரச்சனை நிறைய இருக்குது. பெண்கள் ஒரு தலைமைத்துவ இடத்துக்கு வாரது. இப்ப நான் சொல்ல போற விஷயம் வந்து நான் நினைக்கிறேன் தமிழாக்களுக்கு மட்டும் ஒரு அது உரித்தான விஷயம் இல்லை. பெண்களுக்கு பொதுவாகவே நாங்கள் ஒரு லீடர்ஷிப் பொசிஷன்ஸ் வர்றதுக்கு, பொசிஷன்ஸ் ஆஃப் இன்ஃபுளுன்ஸ்க்கு வர்றதுக்கு மிகவும் முக்கியம்.
அதுல வந்து எக்கனாமிக் எம்பவர்மெண்ட் இன்னும் முக்கியம். ஏனென்றால் நாங்கள் ஒரு வேலை வாய்ப்பு சரி, நாங்கள் ஒரு ஆண்டர்பிரினர்ஸா வாரமோ சரி, நான் பார்த்த எல்லா அனுபவத்திலையும் வந்து பெண்கள தலைமைத்துவத்தை வந்து நாங்கள் பலப்படுத்தும் போது ஒரு முழு முழு ஒரு சமூக அமைப்பையே நாங்கள் அதை மாற்ற முடியும். ஏனென்றா வந்து பெண்கள் தான் எந்த ஒரு குடும்பம் என்று பார்த்தாலும் சரி, எந்த விஷயம் என்றாலும் சரி, ஒரு ஒரு நடுநிலை வகிக்கக்கூடிய ஒரு சென்டர் ஆஃப் கிராவிட்டி என்ன, அது மிகவும் முக்கியம். அதால தான் நாங்கள் ஒரு ஒரு கவர்மெண்ட் சரி அல்லது ஒரு வேலை நாங்கள் ஒரு பிசினஸ் எடுத்தா கொண்டாலும் சரி, பெண்களோட தலைமைத்துவம் இருக்கிறது, அவர்களுடைய பார்வையை அதுக்கு கொண்டு வாரது முக்கியமா இருக்குது. இருக்குல்ல? ஆனா நிறைய பெண்கள் இருக்கிறீங்க, அதே எனக்கு சந்தோஷமா இருக்குங்க பார்க்க. மிக்க நன்றி. இன்று ஐரோப்பா மற்றும் மிடில் ஈஸ்ட் நார்த் ஆப்பிரிக்கா ஏரியாவை ஃபோக்கஸ் பண்ற ஒரு ஆர்கனைசேஷன் ரோசஸ் ஃபவுண்டேஷன் என்ற ஒரு அறக்கட்டளையை தான் நான் தலைமை தாங்கி நடத்தி வர்றேன். எனக்கு எட்டு நாட்டுல டீம் இருக்கணும். அந்த எட்டு நாட்டிலையும் வந்து நாங்க முன்னெடுக்கிற விஷயங்கள் பொதுவா வந்து இப்ப கலாச்சாரம் சரி, பண்பாட்டு விழுமியங்கள் சரி, எல்லாம் எங்களுடைய தமிழர்கள் வந்து செய்யக்கூடிய. ஏற்கனவே டைம் ஓவரா, நான் இன்னும் பேச்சு வழியோ தொடங்கவே இல்லை, எனக்கு கொஞ்சம் நேரம் தாங்க, நான் செய்யறேன். எங்களுடைய பண்பாட்டு விழுமியங்கள் சரி மிகவும் அராப் கல்ச்சரோட மிக நெருக்கமா இருக்கு. அப்ப அங்க செய்யற ப்ராஜெக்ட்ஸை வந்து நாங்கள் நிச்சயமா நாங்கள் எங்களுடைய தமிழர்கள் இருக்கக்கூடிய இடங்கள்லையும் நாங்கள் நிச்சயமா அதை செய்யலாம். அதுல வந்து முக்கியமா பார்த்தா நாற்பது பில்லியன் அசெட்ஸ் இருக்குது ஃபவுண்டேஷன்ல, பிலான்ட்ரபிக் செக்டர். இப்ப அப்படியான அந்த இடங்கள்ல இருந்து காசு எடுக்கக்கூடிய அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எடுக்கக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு அது நிச்சயமாக கிடைக்கணும். ஆண்டர்பிரினர்ஸ் என்று சொல்லும் போது நீங்கள் பிலான்ட்ரபிக் செக்டரோ எந்த இடத்துக்கு போனாலும் பெண்களுக்கு வந்து ஆண்டர்பிரினர்ஸை பொதுவாகவே உங்களுக்கு ஒரு நிதி சேகரிக்கிறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். ஆனா ஆண்டர்பிரினர்ஸ் அண்ட் பெண் ஆண்டர்பிரினர்ஸ்க்கு அது இன்னும் கஷ்டம். என்னுடைய சொந்த அனுபவத்திலேயே நான் சொல்லுவேன், பெண்களுக்கு வந்து காசு எனக்கு வேணுமென்று கேட்கறதே கஷ்டம். அப்ப அது ஒரு பெண்களுக்கு எப்படி நீங்கள் வந்து ஸ்பெஷலான ப்ரோக்ராம்ஸ் ரைஸ் அமைப்பு மூலமாக கூட எப்படி வந்து ஒரு என்ன டெய்லர் மேட் ப்ரோக்ராம்ஸ் பெண்களுக்கு செய்யலாம் என்று நாங்கள் கட்டாயமா பார்க்கலாம். இப்ப ஆக்சஸ் டு சப்ளை செயின், இப்ப நீங்கள் ஆண்கள் இந்த பெண் பெண்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கும் என்று சொல்லும் போது எந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து ஆண்களுடன் இணைந்து வேலை செய்வது மிக முக்கியம். இப்ப என்னுடைய வளர்ச்சிக்கு கூடிய என்னுடைய லைஃப்ல இருந்த ஆண்களோ அல்லது வந்து என்னுடைய என்னுடைய வேலை செய்த ஆண்களோ மிகவும் ஒரு முக்கிய பங்கு வகிச்சிருக்கணும். அதனால நீங்கள் எல்லாருமே அதுக்கு ஒரு பங்கு வகிக்கலாம். அடுத்தது முக்கியமான முடிக்கிறதுக்கு முதல்ல சொல்ல வேண்டிய விஷயம், எங்களுக்கு வந்து கல்ச்சுரல் பேரியர்ஸ் நிறைய இருக்குது. இப்ப பெண்கள் என்றால் சில வேலைகளை செய்யக்கூடாது. அது தமிழ் கலாச்சாரத்துல மட்டுமல்ல, நிறைய அதை நான் சொன்னேன் உங்களுக்கு, நான் வேலை செய்யற மிடில் ஈஸ்ட் நார்த் ஆப்பிரிக்காலேயே அது நிறைய இருக்குது. இப்ப வந்து நாங்களும் ஒரு ஒரு ப்ரொஃபஷன் எடுத்துக்கொண்டா கூட அஹ், அதையே நாங்கள் ஒரு வாய்ப்பா கூட பயன்படுத்தலாம். நான் ஒரு உதாரணம் அஹ், சொல்லிக்கொண்டு முடிக்க விரும்புகிறேன். பிளம்பர்ஸ் இப்ப வந்து ஒரு பைப் அல்லது வீட்டுல வந்து சானிட்டரி வேலை செய்யற ஆட்கள், அது பொதுவாகவே ட்ரெடிஷ்னலா ஆண்கள் செய்யற வேலை. ஆனா அந்த வேலைய பெண்கள் செய்தா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு ப்ராஜெக்ட் நான் உதாரணத்துக்கு லெபனான் அண்ட் ஜோர்டன்ல செய்த நாங்கள். அதுல நாங்க வாய்ப்பு பார்த்தது என்னன்னா, பெண்கள் தனிமையா வீட்டுல இருக்கிற ப- அஹ் த- அஹ் காலகட்டத்துல ஆண்கள் வீட்டுல சென்று அந்த வேலை செய்ய அவர்கள் அனுமதிக்க மாட்டினோம். அப்ப அது ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இருந்தது, மார்க்கெட் ஆக்சஸ். பெண்களுக்கு அந்த ட்ரைனிங் செய்து அவியல் வந்து பிளம்பர்ஸ் ஆகி அவியல் வீட்டுல போய் வந்து வேலை செய்யற அளவுக்கு இப்ப ஒரு ஒரு லெபனானும் ஜோர்டன்லயும் நாங்கள் ஃபுல் ட்ரைனிங் சென்டரே வச்சிருக்கிறோம். அது ஆண்கள் அவர்களுடைய கனவுகளை சொல்லி நம்ம ஆரம்பத்திலேயே போகும்போது நாங்க நம்ப இல்லை இது வடிவா செய்வினம் என்று, ஆனால் அது முடியும். அப்ப அப்படியான நாங்கள் ஒரு வித்தியாசமான எப்படி அக்சஸ் டு மார்க்கெட்ஸ் நாங்கள் வந்து எப்படி கொடுக்கலாம் பெண்களுக்கு, பெண்களோட தலைமைத்துவத்தை எப்படி நாங்கள் முன்னேற்றலாம் என்று. அதுல முக்கியமா ஹம், இறுதி பாயிண்டா இது எல்லாத்துக்கும் இப்ப நீங்க பெண்கள் அதை செய்யணும் படிக்கணும்ட்டு பெண்களா நாங்கள் நிறைய செய்யலாம். ஆனா அந்த ஈகோ சிஸ்டம் ஒரு சூழல் எப்படி மாற்ற மாற்றம் அடையலாம். உதாரணத்துக்கு நேற்று நான் இரவு ஜ- டாவோஸ்ல வந்து சேரும்போது இரவு பதினோரு மணி. நான் தனியா ஒரு முப்பது நிமிஷம் ஹோட்டலுக்கு நடந்து போறேன். எல்லா உலகத்துல எல்லா இடத்துலயும் அது முடியாது. ஏனென்றா சுவிஸ்ல அந்த சூழல் இருக்கிறதால, அந்த சிஸ்டம் அப்படி இருக்கிறதால. அப்ப அந்த சிஸ்டத்தை நாங்கள் எப்படி மாத்தலாம் என்று நாங்கள் பார்க்கணும். அதுல முக்கியமா அந்த ஈகோ சிஸ்டம் முக்கியம். இந்த வாய்ப்பை எனக்கு எனக்கு தந்ததுக்கு மிக்க மிக்க நன்றி.